ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் விஞ்ஞானத்தை மட்டும் நம்பாமல் உழைப்பையும் நம்பி பலன் பெறும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பார்வை, சொல், சாப்பாடு எதுவாக இருந்தாலும் முகம் சுளிக்கும்படி இருக்கக்கூடாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தர்மபுரி மாவட்டம் பச்சியம்மன் கோவில் தெரு ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி அனைவருக்கும் வணக்கம். சக்தி, என்னுடைய பேர் லதா ராஜேஷ். நான் மலேசியா ராசாஜியா மேல்மருவத்தூர் bangaru Amma வழிபாட்டு மன்றத்திலிருந்து பேசுகிற சக்தி. சக்தி, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை எங்கள் மன்றத்தில் வந்து சிறப்பாக குரு பூஜை வந்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் சக்தி. அந்த வகையில் இந்த மாதம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நடந்த குரு பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நமது மன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவின் இதே படம் சக்தி, இதே படத்தில் அம்மா அவர்களின் திருவுருவம் வந்து காட்சி நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது சக்தி. இது நிறைய சக்திகளுக்கு நான் அனுப்பி வச்சேன். எல்லா சக்திகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை அந்த திருவுருவமாக பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அம்மா போத்தி இந்த ஷாலில் இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இலை போல் ஒரு மாதிரி கோல்ட் கலர், அது எப்பவுமே அம்மா சால்வையில் இருக்கும்.
அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்மளுடைய இந்த அம்மாவின் குரு படத்தில் வந்து காட்சி கொடுத்தாங்க சக்தி அம்மா. ஏன்னு பார்த்தீங்கன்னா சக்தி, அதற்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி, வியாழக்கிழமைக்கு முன்னாடி வந்து நம்ம எப்பவுமே நிறைய குரூப்ஸில் வந்து அம்மாவின் அற்புதங்கள் நம்ம பார்ப்போம். மன்றத்தில் சக்தி பீடங்கள்ல அம்மாவின் அற்புதங்கள் பார்ப்போம். அப்போ நானே எனக்குள்ளே கேட்டுக்கிட்டேன், நம்ம மன்றத்தில் சரியாக தான் பூஜை பண்ணுறோமா, நம்ம மன்றத்தில் இதுவரை அம்மாவின் காட்சி நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்ச சக்தி, வியாழக்கிழமை அம்மா இங்கே தான் நம்மளோட இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அம்மா வந்து படத்தில் வந்து காட்சி கொடுத்தாங்க சக்தி. இங்கே மலேசிய சக்திகள் அனைவரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி, அம்மாவின் அவதார திருநாள் 84வது அவதார திருநாள் இங்கே மன்றத்தில் வந்து சக்தி 84 மணி நேரம் குரு போற்றி 108 குரு போற்றி மந்திரத்தை வந்து உருவேற்றும் நிகழ்வு வந்து நம்ம இங்கே செய்தோம் சக்தி. அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து நிகழ்த்தி காட்டினாங்க. அதில் ஒன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சக்தி, முதலில் வந்து இங்கே எங்களுக்கு வந்து சரியான டெக்னிக்கல் டீம் கிடையாது. எங்களுக்கு வந்து டெக்னிக்கலி என்ன செய்யணுன்றதே தெரியல, எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, யார் வந்து படிக்க போகிறாங்கன்னு தெரியல, எதுவுமே தெரியல சக்தி. ஆனால் அன்றைய நாள் ஒரே ஒரு ஃபோன் தான் சக்தி. ஃபோனில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 84 மணி நேரமும் அந்த ஃபோன் கண்ணு கூட சிமிட்டாமல் 84 மணி நேரமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அம்மா வந்து அந்த நிகழ்வை வந்து நடத்தி கொடுத்தாங்க. அப்படியே கருவறை கிட்ட போகும்போது சக்தி அப்படியே சூடாக இருக்கும் சக்தி. அந்த 84 ஹவர் வந்து இந்த மன்றமே வேறு ஒரு தோற்றத்தில் இருந்து வேற மாதிரி இருந்தது சக்தி. அம்மாவின் வருகையை நாங்கள் உணர்ந்தோம் சக்தி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. 84 மணி நேரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்தோம், இந்த மன்றம் 2.5 வருட காலம் எப்படி நடக்கிறது என்பதே வந்து எங்களுக்கு தெரியல சக்தி. ஏன்னா நம்மளுடைய சக்தியை பார்க்கும் பொழுது நம்மளால வந்து மன்றம் நடத்தவோ அல்லது நிகழ்வுகளை நடத்தவோ எதற்குமே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கெப்பாசிட்டி இல்லை, கெப்பாசிட்டி பத்தாது சக்தி. மன்றத்தை அம்மாவே திறந்தார்கள், அம்மாவே இன்று வரை நடத்தி கொண்டு வருகிறார்கள் சக்தி. மன்றத்தில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளையும் அம்மா தான் சக்தி நடத்துறாங்க. இதிலிருந்து நாங்கள் ஒன்றுதான் சக்தி கற்றுக்கொண்டோம். நம்ம சக்தியை நம்பாம அம்மாவுடைய சக்தியை நம்பி, அம்மாவை மட்டுமே நம்பி நம்ம வந்து எதை செய்தாலும் அம்மா நிச்சயமாக வெற்றி பெற செய்வார்கள், அருளாசி கொடுப்பார்கள் அப்படிங்கிறத வந்து நாங்கள் உணர்ந்து கொண்டோம் சக்தி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு, இந்த மன்றத்தில் தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்ததற்கு, எல்லா நிகழ்வுகளையும் செய்வதற்கும் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பு கொடுப்பதற்கு என்றென்றும் எங்களோடு இருந்து அருளாசி வழங்கும் bangaru அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. அம்மாதான் எங்கள் உயிர், அம்மாதான் எங்களுக்கு எல்லாமே. omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.